Friends, welcome to Roni's Tales. நீங்கள் எப்போதும் என்னோடய chicken பிரியாணி தான் பார்த்துருக்கீங்க. இது மொத்த பிரியாணி, இந்த chicken, பச்சடி, முட்டை எல்லாம் செய்வதற்கு எனக்கு 1 hour தான் ஆயிடுச்சு. இதில் ஆயில் கம்மியாக இருக்கும், காரம் இல்லை. குழந்தைங்க, சின்ன குழந்தைங்க முதல் வயசானவங்க வரை சாப்பிடலாம். நான் அதுக்கு இந்தியா கேட் பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுகி ஒரு 15 மினிட்ஸ் ஊற வைக்கணும். வச்சுட்டு தனியாக ஒரு பாத்திரத்தில் தண்ணி கொதித்து வர தண்ணியில் கொஞ்சம் ஆயில் உப்பு போட்டு இந்த அரிசியும் அதில் போட்டு 2 கிளறி கிளறி ஃபில்டர் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நான் அந்த வீடியோலாம் உங்களுக்கு காட்டலை. இப்போது இந்த மட்டன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி அதை குக்கரில் வேக வச்சு எடுத்துருங்க. அதுக்கு இஞ்சி சதைச்சி போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் கறிவேப்பிலை 3 போட்டாலே அதோட மட்டன் வாசம் ஸ்மெல் வெளியே வராது. குழந்தைகளுக்கு ஸ்மெல் இருந்தாலே பிடிக்காது. நல்லா வேகிறதுக்கு சீக்கிரமாக வேக கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றி தேவைக்கு உப்பும் போட்டு நல்லா குக்கரை மூடி வச்சு 3-4 விசில் வாரது வரை அது வேகட்டும். சிக்கனை நான் இன்னைக்கு கழுகி வாஷ் பண்ணி அதை தனியாக கிரேவி மாதிரி செய்ய போகிறேன். அதுக்கு பிறகு நம்ம அந்த பிரியாணி பாத்திரத்தை வச்சு பட்டை, ஏலக்காய், கிராம்பு எல்லாம் மசாலா ஐட்டம் போட்டுட்டு ஒரு 5 பச்சை மிளகா தான் போட்டிருக்கேன். வெங்காயம், புதினா, கொத்தமல்லி, இந்த தக்காளி எல்லாம் இஞ்சி பூண்டும் எல்லாம் போட்டு உப்பும் போட்டு கொஞ்சம் அரை வதக்கு தான் வதக்குனேன். தேவைக்கு 2-3 ஸ்பூன் அளவுக்கு தான் நான் மிளகாத்தூள் போட்டேன். போட்டுட்டு இந்த வேக வச்ச மட்டனையும் கொட்டி நல்லா நல்லா கிளறி ஒரு டம்ளர் தயிர் ஊற்றி நல்லா மூடி வச்சுட்டேன். அது வேகட்டும். இது chicken நல்லா கிரேவி பருவம் ஆயிடுச்சு. இதையும் இறக்கி வச்சுட்டேன். இப்போ நான் வடித்து வச்சுருந்த அந்த சோறை அந்த மட்டனில் போட்டு நல்லா கிளறி ஒரு இரும்பு சட்டி வச்சுருந்தேன். அதுக்கு மேலே இந்த பிரியாணி பாத்திரத்தை தூக்கி வச்சு கொஞ்சம் புதினா கொத்தமல்லி போட்டு நல்லா மூடி வைக்கும்போது ஆவி வரும். ஆவி வந்ததும் நம்ம எடுத்து பரிமாற வேண்டியது தான். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் காரம் இல்லை, குழந்தைங்களும் நல்லா சாப்பிடுவாங்க. அந்த சென்னை வெயிலுக்கு காரம் இருந்தால் பிடிக்காது. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதேமாதிரி செஞ்சு பாருங்கள். உங்கள் கமெண்ட் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. God bless you.